அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் ஆசிரியர் மற்றும் மாணவர் கையேடு பெறப்பட்ட விவரத்தினை தலைமை ஆசிரியர்கள் டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் எவ்வாறு அப்டேட் செய்வது அப்படின்னு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல தலைமை ஆசிரியர்கள் உங்களுடைய eight digit user I D password போட்டு லாகின் பண்ணுங்கள். டீச்சர்ஸோட யூசர் நேம் பாஸ்வேர்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த விவரங்களை வந்து அப்டேட் செய்ய முடியாது. எனவே தலைமை ஆசிரியர் உங்களுடைய eight digit user I D password கொடுத்துட்டு லாகின் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் கீழே E E book and kit tracking அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் student work book, teacher hand book, E E கிட்டுன்னு இருக்கும். அதில் ஸ்டூடெண்ட் ஒர்க் புக் அப்படிங்கிற மாடியூலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன் டு ஃபைவ் கிளாஸஸ் காட்டும். கிளாஸை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து டேர்ம் வரும். அதில் டேர்ம் ஒன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா தமிழில் எத்தனை புக் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கீங்க, இங்கிலீஷில் எவ்வளோ, மேத்ஸில் தமிழ் மீடியம் எவ்வளோன்னு அதுவே வருது. இது ஒவ்வொன்றிலையும் எத்தனை புக்கு நீங்கள் ரிசீவ் பண்ணிருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் போட்டு கீழே சப்மிட் அப்படிங்கிறத கொடுங்க. இதே ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ், English, maths, science, social science இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே எத்தனை புக்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்கீங்க டீட்டெயில் அப்டேட் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் பண்ணிடுங்க. இதே டிஹெச்பி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி one two two one two and three அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி டேர்ம் ஒன்றை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா தமிழில் எத்தனை டிஹெச்பி, இங்கிலீஷில் எத்தனை டிஹெச்பி, மேத்ஸில் எத்தனை டிஹெச்பிங்கிறத அப்டேட் பண்ணிடுங்க. ஃபோர் அண்ட் ஃபைவ் செலக்ட் பண்ணி டேர்ம் ஒன் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதே போல் Tamil, English, maths, science, social science இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் எத்தனை டிஹெச்பி வந்து ரிசீவ் பண்ணிங்களோ அந்த நம்பர்ஸ் என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்து இஇ கிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ஃபோர் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஃபோரை செலக்ட் பண்ணி ஃபோர்த்துக்கு எத்தனை எண்ணும் எழுத்தும் கிட் ரிசீவ் ஆகிருக்கோ அதோட நம்பர் என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அதே போல் ஃபிஃப்த்தை செலக்ட் பண்ணி ஃபிஃப்த்துக்கு எத்தனை எண்ணும் எழுத்தும் கிட் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த விவரத்தை என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. இதே போல் தலைமை ஆசிரியர்கள் தங்கள் பள்ளிக்கு எண்ணும் எழுத்தும் மா ஆசிரியர் மற்றும் மாணவர் கையேடு பெறப்பட்ட விவரத்தினை வந்து டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் அப்டேட் செய்ய வேண்டும்.